Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து பன்னீர் பட்டர் மசாலா பார்க்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் செய்கிறதுக்கு அப்படிலாம் நினைக்க வேண்டாம். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட கொஞ்சம் இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு இதெல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டமான வேலைலாம் இல்லை. பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறது வந்து எல்லாம் உரித்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். பன்னீர் வந்து ஆவின் பன்னீர் தான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறேன். பட்டர் நல்லா உருகிருச்சு. அது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதில் சேர்த்துக்கலாம் வதக்கிறதுக்காக. இது கூட 2 பிரிஞ்சி இலை சின்ன சைஸில் எடுத்துருக்கிறேன். அதோட ஒரு ஸ்டார் பூ சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 ஏலக்காய் போடுங்க. ஏலக்காய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் தான் ஏலக்காவோட வாசனை தான் பன்னீர் பட்டர் மசாலா நல்லா தூக்கலாக இருக்கும். இப்போ ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 3 கிராம்பு சேர்த்துருக்குறேன். அதோட ஒரு 10 மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்க்குறனால கசக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், ஜிஞ்சர் கார்லிக்கு சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறம் ஒரு தக்காளி பெரிய சைஸில் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அது நல்லா குக் ஆகட்டும். அப்புறம் ஒரு கைப்பிடி முந்திரி எடுத்துருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. முந்திரி வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். மசாலா வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் பட்டர் ஊற்றிட்டு அரைச்சி வச்ச மசாலாவை அதை சேர்த்துக்கலாம். அதோட மிக்சி ஜாரில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 2.5 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன் கொஞ்சம் கலருக்காக. கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம் நம்ம. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஹோட்டலில் வைக்கிற மாதிரியே நல்லாயிருக்கும். அந்த ஏலக்காய் டேஸ்ட்டு வரும்போது சூப்பராக இருக்கும். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா முந்திரி போடுறதுனால திக்காகி கொதிக்கும். அதனால் ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் குக் ஆகட்டும். பன்னீர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் வந்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ அது மசாலா கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. அதோட இந்த பன்னீரை சேர்த்துடலாம். ஃப்ரை பண்ணிலாம் சேர்க்க வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இருக்கட்டும், இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு கொதிக்க விடலாம், நல்லாயிருக்கும். 2 மசாலாவோடு சேர்ந்து அந்த பன்னீர் சேரும்போது நல்லா சூப்பராக இருக்கும். ஓகே பாருங்கள், ஸோ ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஹோட்டலெல்லாம் ஃப்ரெஷ் க்ரீம்லாம் ஊற்றுவாங்க. ஃப்ரெஷ் க்ரீம் நம்ம வீட்டிலே செய்யலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த பால் ஆடெல்லாம் எடுத்து வச்சுருப்பீங்க ஃப்ரிட்ஜில், அதில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அதில் போட்டுக்கோங்க. பால் ஆடை சேர்த்து சேர்த்து வைக்கிறவங்களுக்கு நல்ல யூஸாக இருக்கும் அது. 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெஷ் க்ரீம். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு லாஸ்ட்டாக அந்த ஃப்ரெஷ் க்ரீமும் சேர்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. சூப்பராக இருக்கும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்தி நான் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி தான் போடுறேன். நான் வேணுன்னா நான் போட்டுக்கோங்க நீங்கள். இன்றைக்கி சப்பாத்தி தான் போடுறேன். நான் போட்டேன்னா ஃபுல் மைதா போட்டு செய்வாங்க. அது எனக்காக ஒரு நாள் சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் சப்பாத்தி தான் சாப்பிட்றது வழக்கம். சப்பாத்தியே போட்டுக்கிறேன் இன்றைக்கி. சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும்.
லைட்டாக நெய் தடவிக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு சப்பாத்தி. ரெண்டு சப்பாத்தி போட்டு நல்லா பன்னீர் பட்டர் மசாலா வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.